Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னருக்குமே எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்டஃபிங்கோட சைட் டிஷ் இல்லாத ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க இது. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசைஞ்சு வச்சிடலாம். அதாவது ரொம்ப திக்காக பசைய வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி நல்லா பசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு வந்து உங்களுக்கு வேணுன்ற அளவு நீங்கள் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற ரெண்டு கப் மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து ஏழு உருண்டை வரைக்கும் வரும். இப்போ மாவு நல்லா பசைஞ்சு வச்சுட்டேன். கை வச்சு அழுத்தினீங்கன்னா நல்லா சாஃப்டாக அமுங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் தடவிட்டு நல்லா பரட்டி விட்டுடுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எண்ணெய் தடவி நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். மாவை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஊறட்டும். இது ஊறுறதுக்கெலாம் தனியாக டைம் எடுக்க வேண்டாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மாவு அது பிசைஞ்சு வச்சுட்டு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிங்கனாலே போதும். மாவு நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும், சாஃப்டாகி வந்துடும். இப்போ மாவு வந்து கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பெரிய வெங்காயம் ஒன்று நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் மொறு மொறுன்னு வரக்கூடாது, கண்ணாடி பதம் அளவுக்கு மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனேயே அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வேக வச்ச உருளைக்கிழங்கும் வேக வச்ச பச்சை பட்டாணியும் வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு ஸ்டஃபிங்க்கு வந்து உங்களோட ஆப்ஷனல் தாங்க. இது மாதிரி நான் சொல்கிற மாதிரி வெஜிடபிள்ஸ் வச்சும் செய்யலாம். பீன்ஸும் கேரட்டும் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஸ்டஃபிங் வைக்கிற காய்கறி எல்லாமே கொஞ்சம் நல்லா தின்னாக இருக்கிற மாதிரி அரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராமல் இருக்கும். இதையும் சேர்த்து காய்கறியையும் வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஸ்டஃபிங்கில் வெஜிடபிள்ஸ்க்கு பதில் நீங்கள் பன்னீர் வச்சுக்கலாம், எக் எக்கு கூட பொடி மாஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களோட ஆப்ஷனல் தான். காய்கறி இல்லாமல் வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் வச்சும் கூட இந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ காயை நல்லா பரட்டி விட்டுட்டு காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து கால் ஸ்பூன் அளவு மட்டும் சில்லி பவுடர் சேர்த்துருக்குறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால நான் காரம் கம்மியாக சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கோங்க. இல்லை சில்லி பவுடருக்கு பதில் நீங்கள் க்ரீன் சில்லி கூட அரிஞ்சு சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சுட்டு சேர்த்துருக்கிறதுனால கடாயில் லைட்டாக ஒட்டி ஒட்டி வரும். அதனால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா காய் வந்து வெந்துடும். காய் வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஏன்னா இதில் நம்ம பீன்ஸும் கேரட்டும் சேர்த்துருக்குறோம். பட்டாணியும் உருளைக்கிழங்கும் ஆல்ரெடி வேக வச்சுட்டு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். இது கூட ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு சைடு இருக்கட்டும். இந்த மாதிரி செய்கிறதுக்கு பதில் நீங்கள் பன்னீர் பொடி மாஸ் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்டஃபிங் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம மாவு வந்து பசைஞ்சு வச்சது பாருங்கள், நல்லாவே சாஃப்ட் ஆயிடுச்சு. முதல்ல கொஞ்சம் திக்காக இருந்தது, இந்த தடவை கொஞ்சம் ஊறினோடனே நல்லாவே சாஃப்டாகி வந்திருக்கு. மேலெல்லாம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக ஆயில் சேர்த்தோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மாவை நல்லா திரும்ப பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ இன்னுமே சாஃப்டாகி வந்துடும். மாவை பிசைஞ்சிட்டு இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதாவது சப்பாத்தி மாவுக்கு உருட்டுவோம்ல, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் ஸ்டஃபிங் வந்து கரெக்டான பக்குவத்தில் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக உருட்டினோன்னா வெளியில் வராமலும் இருக்கும். சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு மாவை வந்து கை வச்சு லைட்டாக அழுத்தி அழுத்தி விடுங்க. இதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக போடக்கூடாதுங்க. பூரி அளவை விட கொஞ்சம் தடிமனாக இருக்கணும். சப்பாத்தி மாவு அளவுக்கு தின்னாக போட்டுறாதீங்க. சப்பாத்திக்கு நான் வந்து தேய்க்கும் போது நம்ம ரொம்ப மெல்லிசாக தேய்ப்போம், அந்த மாதிரி தேய்க்கக்கூடாது. அதே நேரம் பூரி அளவுக்குமே திக்காக தேய்க்காதீங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கணும். இது பார்த்திங்கனாலே தெரியும் திக்னஸ் வந்து நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கலாம். இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங் சேர்த்துக்கலாம். ஸ்டஃபிங் சேர்த்துட்டு நான் காமிக்கிற மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சாரீக்கெலாம் ஃப்ளீட் வைப்போம்ல, அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுங்கள். மோமோஸ்லாம் ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு நம்ம ஃப்ளீட் வைக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு பஞ்சாக கொண்டு வந்துடுங்க. பஞ்சாக கொண்டு வந்துட்டு அதை லைட்டாக கர்வ் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராமல் இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நான் ஃப்ளீட் மாதிரி வச்சு எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா இதை லைட்டாக ஒரு கர்வ் மாதிரி பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு லைட்டாக அந்த இடத்துல டாப்பில் மட்டும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லாவே அமுங்கிக்கும். அதுக்கப்புறம் கை வச்சு எல்லா பக்கமும் கொஞ்சம் சாஃப்டாக அமுத்தி விட்டிங்கன்னா நல்ல ஒரு ஷேப்பில் ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராமல் ஒரு சின்ன பன் மாதிரி நம்மளுக்கு அந்த ஷேப்பில் கிடச்சிரும். அவ்வளோதாங்க. இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இதை வந்து நம்ம சாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதில்லை. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது செய்கிறதுக்கு எண்ணெயோட அளவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காதுங்க, கம்மியான அளவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பரட்டி எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. ஒரு சைடு நல்லா கோல்டன் கலர் ஆனோடனே திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வேக வச்சுருங்க. இது மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை செய்திங்கன்னா கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு கோல்டன் கலரில் வர ஆரம்பிச்சிருங்க. இதை வந்து நீங்கள் லஞ்சுக்குமே கட்டி விடலாம். குழந்தைங்களுக்கு வந்து சைடிஷ் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி கட்டி விடும்போது அவங்க சாப்பிட்றதுக்குமே ஈஸியாக இருக்கும். இதை லைட்டாக அமுத்தி விட்டுட்டு திரும்ப இன்னொரு பக்கமாக திருப்பி போட்டுடலாம். இது பாருங்கள், எண்ணெயும் அந்தளவுக்கு குடிக்கவே குடிக்காது. ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்தோம்னா சூப்பரான ஒரு கோல்டன் கலரில் நம்மளோட ரெசிபி ரெடி ஆயிருங்க. இது செய்கிறதுக்கு ஜஸ்ட்டு டென் மினிட்ஸ் தாங்க ஆகும். ஸ்டஃபிங் ரெடி பண்ணுற நேரமும் மாவு பிசைகிற நேரம் மட்டும்தாங்க ஆகும். கடகடன்னு செய்து முடிச்சிடலாம். அவ்வளோதான், இது கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளவு சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு கடையில் கூட கிடைக்காதுங்க இந்த மாதிரி. இது மாதிரி ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இப்போ ஆயிலும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு குடிக்கவே இல்லை. இதில் நம்ம மீதம் இருக்கிற மாவையும் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நான் என்கிட்ட இருக்கிற மாவு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். மேலே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணோன்னா ஸ்டஃபிங்கோட நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதில் நீங்கள் ஸ்டஃபிங்க்கு உருளைக்கிழங்கு இல்லை பன்னீர் வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட்டான ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.